Welcome to Senthil's Kitchen. எனக்கு Senthil's Kitchen சேனலில் pallipalayam chicken ரொம்ப டேஸ்ட்டாக வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த pallipalayam chicken பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான நேரத்தில் குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். சிக்கனும் வரமிளகாவும் இருந்தாவே போதும், அந்த பள்ளிப்பாளையம் சிக்கனை ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வந்து மிளகாய் தூள்லாம் இதில் சே சேர்க்க போகிறது கிடையாது. இதனோட டேஸ்ட்டும் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இது நார்மலாக நம்ம செய்கிற சிக்கன் வறுவலை விட இந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை மஸ்ட்டு ட்ரைன்னே சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கலாம். இந்த கடாயில் வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது பெரும்பாலும் இதை நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்வோம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணாலும் நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். பட் ட்ரெடிஷ்னலாக நம்ம செய்யக்கூடிய ரெசி இந்த ரெசிபி வந்து தேங்காய் எண்ணெய் செய்வோம். தேங்காய் எண்ணெய் செய்யும்போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இதோட ஒரு ஏழுலேருந்து எட்டு வரமிளகாய். இப்போ வரமிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தப்போ சேர்த்துக்குங்க. இதை வந்து விதையோடு சேர்க்கக்கூடாது. விதையை நீக்கிட்டு அதை வந்து நான் வந்து பிரித்து சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு மிளகாய்க்கும் காரத்தன்மை மாறுபடும். அதனால் நீங்கள் ஏழுலேருந்து பத்துக்குள்ளே வந்து ஆட் பண்ணிக்கோங்க உங்களோட காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே இதோட தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். நான் வந்து சிக்கன் வந்து இன்றைக்கி நானூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ, நீங்கள் யூஸ்வலாக நம்ம சிக்கனுக்கு எவ்வளோ இஞ்சி பூண்டு சேர்ப்போமோ அது மாதிரி நீங்கள் இஞ்சி பூண்டு வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு கால் டீஸ்பூனோட குறைவாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நானூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் சிக்கனை வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் வந்து நீங்கள் சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் போனோடு சேர்த்தாலும் சரி, போன்லெஸ்ஸாக சேர்த்தாலும் சரி, அது உங்களோட விருப்பம். ஆனால் சின்ன துண்டுகளாக இருந்தால் சீக்கிரமாக வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம எண்ணெயிலேயே வேக வச்சு எடுக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் கூட நல்லா எண்ணெயிலேயே ஒரு பாதி வேக்காடே நல்லா வேக வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து அரை வேக்காடு அளவுக்கு எண்ணெயில் வே வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பட்டை லவங்கம் எதுவுமே நம்ம தாளிக்கும் போது சேர்க்கல. அதனால் நான் இந்த டைமில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து முதலே கூட இதை தவிர்த்துட்டு கரம் பட்டை லவங்கம் ஏலக்காய் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பைசஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் ட்ரெடிஷ்னலாக அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எதையுமே சேர்க்காம தான் செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த கவிச்சி வாடை போகிறதுக்காக இதெல்லாம் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வாசனையும் கவிச்சி வாடை வராமல் இருக்கும். அதனால் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதனோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ரொம்ப குறைச்சலாக சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வறுவல் மாதிரி தான் செய்ய போகிறோம், கிரேவி கிடையாது. அதனால் உப்பு வந்து குறைவான அளவில் சேர்த்துக்குங்க.
இது வந்து அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் எதுவுமே சேர்க்காம தான் செய்வாங்க. வெறும் உப்பு, மிளகாய், சிக்கன் இருந்தால் போதும். குறைவான நேரத்தில் குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் ரெசிபி தான் இந்த வந்து பள்ளிபாளையம் சிக்கன். இதை வந்து ஒரு சில இடத்துல சிந்தாமணி சிக்கன் அப்படி கூட சொல்லுவாங்க, uppukari அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு தண்ணி நிறைய நம்ம ஊற்றக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் அந்த அளவுக்கு, இல்லை நூற்றி இருபது எம்எல் அந்த அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துங்கன்னா போதும். ஜஸ்ட்டு கறி வந்து வேகிறதுக்கு அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம வந்து அரை வேக்காடு அளவுக்கு நம்ம நம்ம ஊற்றின அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேயே வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிய பிறகு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடுங்க. நடுவில் இடையில ஒரு முறை கலர் எடுத்துக்கோங்க. மொத்தம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நமக்கு வந்து கறி வேகிறதுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி மூடி போட்டு அப்பப்போ கலரி விட்டு வேக வச்சு எடுங்க. இது வந்து நம்ம சிக்கன் வறுவல் கன்சிஸ்டன்சியில் வரும். நல்லா நீங்கள் சுண்ட வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுக்கணும். இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா அப்பப்போ கலரை விட்டுக்குங்க. இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நான் வந்து மறந்துட்டேன், அதனால் சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் செய்யும்போது கருவேப்பிலையை இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தாளிக்கும் போது கூட கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இதோட நீங்கள் தேங்காய் வந்து சில்லு சில்லாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை வந்து தேங்காய் விடுவோம், தேங்காய் எண்ணெயிலே செஞ்சது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது வந்து நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட குறைவாக தான் எண்ணெய் ஊற்றணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா சிக்கனில் இருக்கிற அந்த ஸ்கின்னில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து எண்ணெயாக மெல்ட்டாகி வந்திருக்கு. இந்த மாதிரி பதம் வந்தவுடனே நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தியோடவும் சேர்ந்து சாப்பிட்லாம், இல்லை இட்லி, தோசை, இல்லை வெறுமனே கூட தனியாக சாப்பிட்லாம். நான் பெரும்பாலும் நான் டயட்டில் இருக்கும் போதெல்லாம் வந்து இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவேன். ரொம்ப குறை கம்மியான டைம் தான் செய்ய செய்ய தேவைப்படும். நம்ம நார்மலாக மிளகாத்தூள்லாம் போட்டு செய்கிற சிக்கன் வறுவல் இது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டயட் இருக்கவங்க இந்த ரெசிபியை தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் எண்ணெயை மட்டும் கொஞ்சம் குறைச்ச அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய டயட் வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணும்னா அதையும் வந்து ப்ளேலிஸ்ட்டில் பார்க்கலாம்.